இன்னைக்கு நம்ம டிஸ்னியோட super hit animation movie Big Hero 6 மூவியை பார்க்க போகிறோம். இமோஷன், காமெடி, சைஃபை, ஆக்ஷன் எல்லாமே கலந்த ஒரு அருமையான படம். மூவியோட எண்டில் ஒரு மெசேஜும் இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே சான் பிரான்சிஸ்கோன்னு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் சிட்டியை காமிக்கிறாங்க. அங்கே நம்ம ஹீரோவோட பெயர் ஹீரோ, அதாவது ஹீரோ ஹமாடா. ஒரு ரோபோ ஃபைட்டில் நான் கலந்துக்கலாமான்னு கேட்குறான். ஒரு குட்டி ரோபோவை காமிச்சு அங்கே ஒரு ஜெயிண்ட் ரோபோ வச்சிருக்கிறவன் கிட்ட நான் கலந்துக்கலாமான்னு கேட்குறான். அவன் சிரிச்சுக்கிட்டே காசு வேணும் தம்பின்னு சொல்ல என்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஜாயின் பண்றான். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரே ஷாட் அந்த ஜெயிண்ட் ரோபோ நம்ம ஹீரோவோட ரோபோவை செதற விட அவன் இன்னொரு சான்ஸ் கிடைக்குமான்னு கேட்க அவன் முடியாதுன்னு சொல்றான். இப்போன்னு சொல்லி ஒரு பணக்கட்டை காமிக்கிறான். சரின்னு ஒத்துக்க இப்போ நம்ம ஹீரோ அவனோட ரிமோட்டை பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணி பயங்கரமா ஃபைட் பண்ணி ஜெயிக்கிறான். இதை பார்த்து அவங்க அவனோட ரோபோவை பிடுங்கி அடிக்க போக நம்ம ஹீரோவோட அண்ணா டொடாஷியோட என்ட்ரி. பயங்கரமா பைக்ல சேஸ் பண்ணி கூட்டிட்டு வந்தா ஜெயில இருக்காங்க, போலீஸ் பிடிச்சிச்சு போல. இப்போ அவங்க அம்மா வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வெளியே வராங்க. ரெண்டு பேரையும் வார்ன் பண்ணி விடுறாங்க. நம்ம ஹீரோக்கு 14 வயசு தான் ஆகுது. பயங்கரமான ரோபோட்டிக்ஸ் டேலண்டடா இருக்கு. அவன் டேலண்ட்டை வேஸ்ட் பண்றானேன்னு அவங்க அண்ணா டடாஷி அவனை சான் பிரான்சிஸ்கோ இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு கூட்டிட்டு போறான். அங்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட இன்வென்ஷன்ஸ் டேலண்ட்ஸ்லாம் காமிப்பாங்க. அப்புறம் டடாஷி அவனோட ரோபோட் ப்ராஜெக்ட் பேமேக்ஸ் ஒரு big white inflatable health care robot, super friendly, calm voice, human health nurse. அதை எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்க நம்ம பையன் எக்ஸைட் ஆயிடுறான். அதோட அவங்க ப்ரொஃபஸரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறான். நம்ம ஹீரோவை பத்தி சொல்ல நீ ப்ராஜெக்ட் பண்ணி எக்ஸிபிஷன்ல காமி, இந்த இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் பண்ண சொல்லலாம். இதுதான் நம்ம டேலண்ட்டுக்கான கரெக்டான ரூட்டுன்னு உணருவான். இப்போ ப்ராஜெக்ட் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்றான். ஆனா அவனுக்கு எந்த ஐடியாவுமே வரல. அவங்க அண்ணா டடாஷி வித்தியாசமா யோசிக்க வித்தியாசமா ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி தலைகீழ தொங்க விடுறான். அவனுக்கு ஒரு ஐடியா வர டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி ப்ராஜெக்ட் ரெடி பண்றான். பார்த்தா ஒரு 8 ட்ரம்மை உருட்டிட்டு அந்த எக்ஸிபிஷனுக்கு போறாங்க. அவங்க அண்ணா தைரியம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு ஸ்டேஜை ஏத்தி விடுறான். நம்ம ஹீரோ ஒரு மைக்ரோபாட்ஸ்னு சொல்லி ஒரு சின்ன மேக்னெட் மாதிரி ஒரு பொருளை காமிக்கிறான். இதை பார்த்து இருந்த ஒருத்தனும் ஓடிடுறான். இப்போ ஒரு பேண்டை தலையில மாட்டிட்டு அந்த மைக்ரோபாட்ஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பான். அந்த ஹெட் பேண்டை மாட்டிட்டு அவன் என்ன ஷேப் இமேஜின் பண்ணாலும் அந்த மைக்ரோபாட்ஸ் உருவாக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நினைக்கிற ஷேப்ல பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியும் கொடுக்கும். நம்மளை தூக்கிட்டு நம்ம நினைக்கிற டெஸ்டினேஷனுக்கு கூட்டிட்டு போயும் விடும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி டெமோவும் காமிக்கிறான். ஜட்ஜஸ்லாம் மிரண்டுடுறாங்க. இதை பார்த்து ஒரு பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் பேசலாம்னு கேட்குறாங்க. ஆனா அங்க அந்த ப்ரொஃபஸர் உள்ள வந்து முடியாதுன்னு சொல்லி திட்டி விடுறாரு. ரெண்டு பேருக்கும் ஏதோ சம்பவம் இருக்கும் போல.
நம்ம ஹீரோக்கு ப்ரொஃபஸர் ஸ்கூல் சீட் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. இதை செலிப்ரேட் பண்ணலாம்னு தடாஷியும் ஹீரோவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வெளியே வந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கான்ஃபரன்ஸ்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆக இதை பார்த்த டடாஷி ப்ரொஃபஸரை காப்பாற்ற உள்ள போறான். ஆனா அந்த இடமே பிளாஸ்ட் ஆகி அண்ணன் டடாஷியும் ப்ரொஃபஸரும் இறந்துடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஹீரோ ரொம்ப உடஞ்சி போயிருப்பான். அவங்க அம்மா ரெக்கவர் ஆகிட்டாங்க. ஆனா அவனால இன்னும் ரெக்கவர் ஆக முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவங்க அம்மா காலேஜ்ல இருந்து ஜாயினிங் லெட்டர் வந்திருக்கு, போய் உன்னோட ஃப்ரெண்ட்ஸை பாரு, காலேஜுக்கு போன்னு சொல்லி என்கரேஜ் பண்ண ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அலமாரியை எட்டி உதைக்க அடிபட்டு கத்துறான். உடனே பேமேக்ஸ் ஆன் ஆகி வெளியே வந்து அவனை செக் பண்ணி ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுது. ஆனா அவன் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணாம மேல மேல அடி வாங்குறான். அவன் பேமேக்ஸை ஷட் டவுன் பண்ண சொல்ல, உனக்கு சரியாகி நீ என்னோட சர்வீஸ் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்ற வரைக்கும் நான் ஷட் டவுன் ஆக மாட்டேன்னு சொல்லுது. திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குது. என்னன்னு பார்த்தா அவனோட ஒரு மைக்ரோபாட் கத்திட்டு ஆக்டிவ் ஆகுது. அவன் அது உடஞ்சிருக்குன்னு சொல்ல பேமேக்ஸ் இல்ல அது எங்கேயோ போக நினைக்குதுன்னு சொல்லி ட்ராக் பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போனா அங்க அவனோட மைக்ரோபாட்ஸை நிறைய மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அவன் கோவப்பட அந்த மைக்ரோபாட்ஸ் திடீர்னு ஆக்டிவேட் ஆகி அவங்கள துரத்துது. எப்படியோ தப்பிச்சு வராங்க. என்னோட மைக்ரோபாட்ஸை திருடத்தான் அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டை பண்ணியிருக்காங்க. அவங்க அண்ணா சாக காரணமா இருந்தவனை கண்டுபிடிக்கணும்னு ஒரு பிளான் போடுறான். அவன் பேமேக்ஸுக்கு குங்ஃபூ எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விட்டுறான். ஒரு காஸ்டியூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போட்டுட்டு அந்த குட்டி மைக்ரோபாட்டை வச்சு ட்ராக் பண்ணிட்டே போறாங்க. இப்போதான் பாக்குறாங்க அந்த மைக்ரோபாட்ஸ்லாம் ஒரு மாஸ்க் வச்சு ஒருத்தர் கண்ட்ரோல் பண்றாங்க. பின்னாடியே அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அதை பார்த்து வில்லனும் பார்த்துடுறான். இப்போ ஒரு பயங்கரமான சேஸு ஃபைட்ஸ் எல்லாம் நடக்குது. எப்படியோ தப்பிச்சு எல்லாருமே அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் வீட்டுக்கு வராங்க. இப்போ எல்லா விஷயத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி புது பிளான் போடுறாங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சூப்பர் ஹீரோ சூட்ஸ் கிரியேட் பண்றான், பேமேக்ஸ் அண்ட் அவனுக்கும் சேர்த்து. இப்போ இந்த டீம் மாஸ்க் மேனை தேடிட்டு ஓல்ட் லேபுக்கு வராங்க. அங்க அந்த மாஸ்க் கலட்ட ரொம்ப ஃபைட் பண்ணி கலட்டிடுறாங்க. பார்த்தா ஷாக், அது அந்த ப்ரொஃபஸர் கேலகன் தான். அவர் தான் அவனோட மைக்ரோபாட்ஸை திருடணும்னு அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டே கிரியேட் பண்ணியிருக்காருன்னுட்டு தெரிஞ்சுக்கிறான். கோவம் வந்து பேமேக்ஸை வச்சு அந்த ப்ரொஃபஸரை கொல்லணும்னு நினைக்கிறான். ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணி அதை தடுக்கிறாங்க. ஆனாலும் அவனோட கோவம் போகல. அப்போ பேமேக்ஸ் அவன் அவனோட அண்ணனோட வீடியோஸ்லாம் போட்டு காமிக்குது. அதுல அவன் இமோஷன் ஆகி அழுதுடுறான். சரி, எதனால அந்த ப்ரொஃபஸர் இப்படி பண்ணணும்னு கேட்க எல்லாருமே போறாங்க. அப்போ அந்த லேப்ல ப்ரொஃபஸர் இல்லை. அங்கிருந்த ஒரு வீடியோ ரெக்கார்டிங்ஸ்லாம் பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நடத்திருக்காங்கன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. ஆர்டிஃபிஷியலா பிளாக் ஹோல் ஒன்று கிரியேட் பண்ணிருக்காங்க.
அதுல உள்ள போயிட்டு வெளியே வர்றது மாதிரி ரெண்டு போர்ட்டல் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஒரு பொண்ணை அதுல அனுப்ப உள்ள போனதும் மிஷின் ஃபெயிலியர் ஆகி அந்த பொண்ணு உள்ளேயே மாட்டிருக்கு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, ப்ரொஃபசர் கேலகனோட பொண்ணு தான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதை ரிவெஞ்ச் எடுக்கத்தான் இது எல்லாமே பண்ணியிருக்காருன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் கிரியேட்டர்ஸ் தான் அவரோட பொண்ணோட டெத்துக்கு காரணம்னு ரிவெஞ்ச் பிளான் பண்றாரு. இப்போ அந்த ப்ரொஃபசர் டெலிபோர்டேஷன் போர்ட்டலை ஓப்பன் பண்ணிட்டு ரிவெஞ்ச் கம்ப்ளீட் பண்ண போறாரு. அப்போ நம்ம டீம் உள்ள பூந்து அவரை பயங்கரமா தாக்கி மைக்ரோபாட்ஸை துவம்சம் பண்றாங்க. போர்ட்டல் அன்ஸ்டேபிள் ஆகி கீழே விழ எல்லாருமே பயந்து ஓடுறாங்க. ஆனா பேமேக்ஸ் மட்டும் சென்சார் டிடெக்ட் பண்ணி அந்த பொண்ணு இன்னும் உயிரோட அந்த போர்ட்டலுக்குள்ளதான் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறான். பேமேக்ஸும் ஹீரோவும் போர்ட்டலுக்குள்ள போறாங்க. உள்ள கலர்ஃபுல்லா டைமென்ஷனுக்குள்ள ஒரு பாட் கண்டுபிடிக்கிறாங்க. உள்ள பார்த்தா அந்த பொண்ணு மட்டும் உயிரோட இருக்கா. அந்த பாடை தள்ளிட்டு ரிட்டர்ன் வரும்போது பேமேக்ஸோட பேட்டரி காலி ஆகிடுது. இவங்களை மட்டுமாச்சு காப்பாத்தலாம்னு ராக்கெட் பஞ்ச் யூஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறான். ஆனா ஹீரோ நீயும் எனக்கு வேணும்னு எமோஷனல் ஆகுறான். நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன்னு சொல்றான். என்னோட சர்வீஸ்ல நீ சாட்டிஸ்ஃபைடான்னு கேட்கும்போது அவனும் அழுதுட்டே சொல்றான். ராக்கெட் பஞ்ச்ல வெளியே அனுப்ப பாட் வந்து வெளியே விழுது. அடுத்த நிமிஷமே டெலிபோர்ட் பிளாஸ்ட் ஆகுது. பேமேக்ஸ் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கான். நம்ம ஹீரோ அந்த பொண்ணை சேவ் பண்ண ப்ரொஃபஸரை அரெஸ்ட் பண்றாங்க. ரொம்ப நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. ஹீரோ இப்போ காலேஜ்லாம் போய் நல்லா இருக்கான். பேமேக்ஸோட ராக்கெட் பஞ்சை போலீஸ் ரெக்கவர் பண்ணி ஹீரோக்கு அனுப்பியிருக்காங்க. அதை எடுத்து டேபிள் மேல வைக்கிறான். கையில என்னமோ இருக்கேன்னு பார்த்தா பேமேக்ஸோட மெமரி சிப் இருக்கு. இதைத்தான் பேமேக்ஸ் சொல்லியிருக்கு போல. ஸோ பேமேக்ஸை மறுபடியும் உருவாக்குறான். அதோட மெமோரியும் வருது. Baymax reborn. Hero and team அஃபிஷியலாக சூப்பர் ஹீரோஸாக சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ண போகிறாங்க. டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, அதை எந்த வழியில் யூஸ் பண்ணுறோமுங்கிறத பொறுத்து இருக்கு. உடஞ்சி போன ஹீரோவோட மனசை சரி பண்ண பேமேக்ஸ் வந்த மாதிரி நீங்களும் உடஞ்சி இருந்தா உங்கள் லைஃப்லையுமே யாராச்சும் வருவாங்க. அதை அக்செப்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன மூவி வேணும்னு காமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.